பாருங்க, ரோஸ் செடி நல்லா வளர்ந்துட்டாங்க. இங்கே ஒரு கருவேப்பிலை வளர்றாங்க. அப்புறம் வந்து பாவக்காய் செடி அதுவும் வந்துருச்சு. அப்புறம் இதுதான் பார்த்திங்களா தூதுவளை வச்சேன், ஒரு விதை போட்டேன் வந்துருச்சு தூதுவளை. ரசத்துக்கு நல்லாயிருக்கும், சட்னி அரைக்கலாம். கருவேப்பிலை, பாவக்காய் கொடியும் பூவெல்லாம் விட்டுட்டாங்க. அப்புறம் இதுதான் முடக்கத்தாந்தழை தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் முடக்கத்தான் காய். காய் இப்படி தான் இருக்கும் முடக்கத்தான் காய். இது வந்து மூட்டு வலிக்கெல்லாம் ரொம்ப நல்லது. சூப் வச்சு குடிக்கலாம், சட்னி அரைக்கலாம், தோசை மாவில் அரைச்சி தோசை ஊற்றி சாப்பிட்லாம், நிறையா செய்யலாம். துளசி, மல்லிகைப்பூ செடி, அங்கேயும் எல்லாம் கருவேப்பிலை வளர்றாங்க. அப்புறம் இந்த கீழாநெல்லி எல்லாம் வளர்றாங்க. ஓகே பாய், நன்றி, வணக்கம்.